ஒரு சில மதங்கள்ல எல்லாம் சாதாரணமாக ஒரு அடிமை தன்னளவே தான் செய்த பாவத்திற்காக அந்த பாவத்தை அல்லாஹ்விடத்தில் தன்னுடைய ரப்பிடத்தில் நேரடியாக சொல்லி முறையிடும்படியான முறைகளெல்லாம் இல்லை. அதுக்கு ஒரு ஆளை தேடணும், அதுக்கு ஒரு ஆளை தேடணும், அவங்க இடத்துல போய் சொல்லணும், அவர் மறுபடியும் சொல்லுவார். அப்புறம் அங்கேருந்து அவருக்கு என்ன கிடைக்கும், அவர் சொன்ன பிறகு தான் இவருக்கு பாவ மன்னிப்பு கிடைக்கும்லாம் வச்சுருக்கிறாங்க. இங்கே அதுவும் கிடையாது. இந்த மார்க்கத்துடைய பியூட்டி, இந்த மார்க்கத்துடைய சிறப்பு, இந்த மார்க்கத்துடைய உயர்ந்த மகத்தான இடம் என்னவென்றால், ஒவ்வொரு அடிமையும் அந்த அடிமைக்கே உள்ள அந்த அடிமை தலையை வெளிப்படுத்தும் விதமாக தன்னுடைய ரப்பிடத்தில் இறைவனிடத்திலே இறைஞ்சுவான் என்றால் அவனுக்கு பாவ மன்னிப்பு கிடைக்கும். அப்போ என்ன தெரியுமா விஷயம்? எந்த பாவத்தையும் நீங்கள் செஞ்சதை இன்னொருத்தட்ட போய் சொல்ல வேண்டாம். கவனத்தில் வைங்க. உங்களுடைய தன்மானம், உங்களுடைய சுயமரியாதை, உங்களுடைய உயர்ந்த அந்த மனிதனுக்கே உள்ள இறைவன் படைத்த அந்த மேன்மை காப்பாற்றப்படுகிறது. இந்த இவருக்கு தெரியும், அந்த அவருக்கு தெரியும், அந்த அவர் என்ன நினைப்பார், இவர் மனசில் என்ன நினைப்பார், எதுவும் நினைக்க வேண்டாம், யாருக்கும் தெரிய வேண்டாம். நீங்கள் செஞ்சிருப்பீங்க ஒரு பாவம், அது வேறு யாருக்கும் தெரியாமல் இருக்கலாம். அந்த பாவத்தை இறைவனிடத்தில் நீங்கள் நேரடியாக அழுகிறீர்கள், புலம்புகிறீர்கள், அவனிடத்தில் பிரார்த்தனை செய்கிறீர்கள், அவனிடத்தில் இறக்கி வைக்கிறீர்கள் என்றால் அதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த பாவ மன்னிப்பை அப்படியே நேரடியாக வாங்குறோம். இந்த பாவ மன்னிப்பு வாங்குறோம். இங்கே என்ன தெரியுமா அவசியம்? அந்த பாவ மன்னிப்புக்கு நான் தயாராகி விட்டேனா என்பதுதான் அவசியம். கவனிக்கணும், நான் தயாராகி விட்டேனா என்பதுதான் அவசியம். யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான், தங்களுக்கு தாங்களே அநீதி இழைத்துக் கொண்டு, தங்களுக்கு தாங்களே குற்றம் இழைத்துக் கொண்டு இந்த உலகத்தில் அழுது புலம்பிட்டு இருக்கக்கூடிய என்னுடைய அடியார்களே, லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய அருளிலே நீங்கள் நிராசை அடையாதீர்கள். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, நிச்சயமாக அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிக்கிறான். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம், எல்லா பாவங்களையும் மன்னிக்கக்கூடிய மன்னிப்பாளனாகவும் ரஹீமாகவும் இரக்கம் உள்ளவனாகவும் இருக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். பாருங்க, நாம் அல்லாஹ்விடத்திலே மக்ஃபிரத்தை கொண்டு நெருங்குகிறோமா இல்லையா என்பதுதான் நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு கேள்வி.